வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் தற்பொழுது முன்ஜாமீன் மனுவை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வாபஸ் பெற்றதனால் அவருடைய முன்ஜாமீன் மனு தொடர்பான அந்த வழக்கினை தள்ளுபடி செய்து சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான நிலையில் பார்த்தோமேனால் கரூர் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் ஏ ஒன் முதல் குற்றவாளியாகவும், அதே போன்று புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏ டூ இரண்டாவது குற்றவாளியாகவும், நிர்மல் குமார் அவர்கள் மூன்றாவது குற்றவாளியாகவும் அந்த எஃப்ஐஆரில் சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில் தற்பொழுது மதியழகன் அவர்களுக்கு நீதிமன்றம் வந்து பார்த்தோம்னால் முன்ஜாமீன் அளித்திருக்கக்கூடிய நிலையில் அவர் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். அதே போன்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் சிபிஐ தரப்பில் ஆஜராவதற்கு சம்மனானது புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் உள்ளிட்ட இருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தன்னுடைய முன்ஜாமீன் மனுவை திரும்ப பெற்றிருக்கிறார். இதனால் அவர் மனுவை திரும்ப பெற்றதனால் அவருடைய முன்ஜாமீன் தொடர்பான வழக்கினை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நாளை சிபிஐ அதிகாரிகள் முன்பு விசாரணைக்கு சி டி நிர்மல்குமார் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட இருவரும் ஆஜராவார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. தற்பொழுது வரை அவர் ஊடகத்தினரையோ அல்லது கட்சி நிர்வாகிகளையோ தொடர்ந்து சந்திக்க மறுத்து வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பனையூர் கட்சி அலுவலகத்தில் அவருக்கு நெருக்கமான நிர்வாகிகளை மட்டுமே அவர் சந்தித்திருந்த நிலையில் தொடர்ந்து தொண்டர்களை சந்திக்காமல் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் தலைமறைவாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவருடைய முன்ஜாமீன் மனுவை அவர் திரும்ப பெற்றிருப்பது குறித்து அவர் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு அவர் மனுவை திரும்ப பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று தொடர்ந்து தவெக வழக்கறிஞர் அணியுடனுடன் அவர் தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ஒருவேளை முன்ஜாமீன் தேவைப்பட்டால் அவர் மீண்டும் உச்ச நீதிமன்றத்தை நாடி முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்வார் எனவும், தற்போதைய சூழலில் அவருக்கு முன்ஜாமீன் தேவையில்லை என்பதனால் அந்த மனுவை அவர் வாபஸ் பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக அவர் முன்ஜாமீன் தொடர்பான அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தவெக தொடர்பான ஒரு எட்டு வழக்குகள் இன்று விசாரணைக்கு வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதில் முதல் வழக்கு தற்பொழுது முன்ஜாமீன் தொடர்பான வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.